புதினா சட்னி அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு கட்டு புதினா எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி அலசி மண் இல்லாத 2 வாட்டி கழுவிக்கோங்க. ஏன்னா மண் இருக்கும் இதில். அலசி இதை மாதிரி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சுப்போம். அதில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க போதும், நிறைய தேவை. இந்த புதினாவை இந்த கடாயில் போட்டுக்கலாம். வதக்கணும். இது இந்த எண்ணெயிலேயே இந்த புதினா வதக்கணும். வதங்க வதங்க இந்த புதினா வந்து சுருங்கி கொஞ்சமாக ஆகிடும். இவ்வளோ புதினா இருக்குதுன்னு நினைக்காதீங்க. வதக்கினா அது சுருங்கி போயிடும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த புதினா சட்னி. வாரத்தில் ஒரு முறைனா இதை மாதிரி புதினா சட்னி செஞ்சு சாப்பிடணும். இதை மாதிரி சட்னி செய்ய டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நான் செய்கிற மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். ஒரு சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லி கூட தொட்டு சாப்பிட்லாம். பாருங்கள், வதங்கிடுச்சு. எவ்வளோ கம்மியாகிடுச்சுன்னு பாருங்கள். ஒரு கட்டு புதினா கொஞ்சமாக ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதை மாதிரி தட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை வதக்கிட்டு இப்போ திருப்பியும் கொஞ்சம் எண்ணெய் விடலாம். கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் போதும், நிறைய தேவையில்லை. நான் நல்லெண்ணெய் தான் விடுறேன். நீங்கள் எந்த வெண்ணெய் வேணால் விடலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக என் நல்லெண்ணெய். உளுத்தம் பருப்பு 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கடலை பருப்பு 2 டீஸ்பூன். இது ரெண்டும் செவக்கட்டும் கொஞ்சம். பாருங்கள், ஓரளவுக்கு செவந்துடுச்சு. இப்போ வந்து 2 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு 4 தேங்காய் பத்தை, சின்ன சின்ன தேங்காய் பத்தை, 1 இன்ச்சு புளி, இதோடு சேர்த்து கொஞ்சம் வதக்கலாம். தேங்காய் எண்ணெயில் இது வதக்கிறப்ப உங்களுக்கு வந்து சட்னி கெடாத இருக்கும் கொஞ்சம். அப்படியே பச்சையாக போட்டிங்கன்னா ஈவினிங் வரையும் வச்சுக்க முடியாது, ஒரு மாதிரி வாசனை வந்துடும். அதனால் தேங்காய் பத்தை வறுத்துட்டு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இந்த அளவுக்கு வதக்கும். இந்த புதினாவும் இதோடு சேர்த்துக்கலாம். இது இதோடு சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம் இதோடு சேர்த்து. இப்போ இதெல்லாம் ஆறட்டோன்ட்டு மிக்சியில் போட்டுக்கலாம். இது பாருங்கள், மிக்சியில் போட்டுக்கினேன். இப்போ மிக்சியில் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம்.
பாருங்கள், சால்ட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. மிக்சியில் வச்சு நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும். இது பாருங்கள், இதை மாதிரி அரைச்சிக்கோங்க. காட்டுற இருங்க. இது பாருங்கள், கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிங்கன்னா தான், ரொம்ப கொர கொரன்னு இருக்காது, ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. இதை மாதிரி அரைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இந்த கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இதை மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு தாளிப்பு ஒன்று கொடுக்கலாம். இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ காயட்டும், எண்ணெய் காயட்டும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு செவக்கட்டும். உளுத்தம்பருப்பு செவந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இது போதும் தாளிப்பு. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. இப்போ இந்த சட்னியை இதில் போட்டுக்கலாம். ஒன்றோட ஒன்று கலந்துக்கலாம். அந்த தாளிப்பை வந்து இதை ஃபுல்லாக கலந்துக்கலாம். அவ்வளோதான். இந்த புதினா சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு வச்சு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். அந்த உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்போடு அந்த இருக்கிறது இதோட சூப்பராக இருக்கும் சாப்பிட்றப்போ. புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.